இன்னைக்கான சினிமா அப்டேட்ஸ், வெற்றிமாறனுடைய அடுத்த திரைப்படம் சிலம்பரசன் ஹீரோவா அண்ட் நெல்சன் இதில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு. ப்ரோமோலையும் அவர் இருக்காருன்ற ஒரு டாக்ஸ்லாம் இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ப்ரோமோ எப்போ வேணாலும் ரிலீஸ் ஆகலாம். அண்ட் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் வடசென்னை படத்துல வந்து அப்படியே பேரலாக வேற ஒரு ஸ்டோரி லைனில் நடக்கக்கூடிய ஒரு கதையாக இந்த கதை இருக்க போகுது. அண்ட் வடசென்னையில் நம்ம தனுஷ் அவர்களுடைய கேரக்டர் பார்த்துருப்போம். அந்த கேரக்டரும் இப்போ பார்க்க போகிற எஸ்டிஆருடைய கேரக்டர்ஸும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பல வருஷங்கள் கழித்து ஒரு காலகட்டத்தில் மீட் பண்ணும்போது அவங்க லைஃப் எப்படி இருக்குன்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்க போகுதுன்றதை சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. The greatest of all time இந்த படத்தோட மேக்கிங் சீன்ஸ் அண்ட் இந்த படத்தில் வந்து டெலிட்டட் சீன்ஸ்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்கள் அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பனிங்கில் ஒரு பயங்கரமான ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் முழுக்க முழுக்க ஒரு மினியேச்சர் வச்சு பண்ணியிருக்காங்க. பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. கோட் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஜீவன் அப்படின்ற ஒரு வில்லன் கேரக்டர் விஜய் அவர்கள் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டருக்கு ஒரு தங்கச்சி கேரக்டருக்கும் அந்த கேரக்டரை அவர் கையாலேயே சாகடிக்கிற மாதிரியான சீன்ஸ்லாம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாளை போக்கில் கதையில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த சீன்ஸ்லாம் டெலீட் பண்ணியிருக்காங்க. பட் அந்த சீன்ஸ்லாம் பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. சூர்யா 46 இந்த திரைப்படத்துடைய அடுத்த ஷெட்யூல் ஆஃப் ஷூட்டிங் ஹைதராபாத்தில் நடக்கும் போது இந்த படத்துடைய டேரக்டர் வெங்கி அல்தூரி, இந்த படத்துடைய ஹீரோயினா மமிதா பைஜு நடிக்க போகிறாங்க. அண்ட் இந்த படம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரெடி ஆகிட்டு இருக்குன்றதும் குறிப்பிடத்தக்கது. ரீசெண்ட் டைம்ஸில் பயங்கர கிராண்டாக நடந்தது சைமா அவார்ட்ஸ். அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக நானும் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களும் மீண்டும் ஒன்றா சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்றத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் லோகேஷ் கனகராஜுடைய டைரக்ஷனில் லோகேஷ் கனகராஜ் இப்போது பயங்கர பிஸியாக வந்து அவர் ஹீரோவாக நடிக்கிற படத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அந்த படத்தை முடிச்சதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் ரஜினி அண்ட் கமல் சேர்ந்து ஒரு படம் நடிக்க போகிறாங்க. அந்த படத்தில் ரஜினி ஹீரோவாகவும் கமல் அவர்கள் வில்லனாகவும் இருக்க போகிறார் அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் எப்போ லோகேஷ் ஹீரோவாக நடித்து முடிச்சிருக்க திரைப்படம் ரிலீஸ் ஆகுதோ அந்த டைம் பீரியடில் வரும்ன்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் ரீசெண்ட் டைம்ஸில் அதே சைமா அவார்ட் ஃபங்க்ஷனில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரீசெண்டாக நானும் ராணா அவர்களும் சேர்ந்து நடிச்சிருக்கோம். அந்த திரைப்படத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது, பட் என்ன இருந்தாலும் அவர் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப அழகாக இருந்ததுன்றதை சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன படம் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. என்ன படம்னா பராசக்தி. அப்படி ஒரு அப்டேட் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். பட் அதை கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரியும் ரிமைண்ட் பண்ணுற மாதிரியும் சிவகார்த்திகேயன் மீண்டும் சொல்லியிருக்காருன்னு நினைக்கும் போதே பயங்கர சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இட்லி கடை இந்த படத்துடைய டேரக்டர் அண்ட் ஆக்டர் தனுஷ். இந்த படத்தில் சத்யராஜ் அவர்கள் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாங்கன்ற அப்டேட் கொடுத்துருந்தோம். சத்யராஜ் அவர்களுடைய கேரக்டர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவர்தன். ஒரு பயங்கர பணக்கார ஃபேமிலியில் இருக்க ஒரு பயங்கரமான வில்லனாக இருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஜெயிலர் பார்ட் 2 இந்த திரைப்படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்கிறதுக்காக சிவராஜ்குமார் அவர்கள்கிட்ட மீண்டும் நெல்சன் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அதுக்கான ரீசன் ஜெயிலர் 1லயே அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. மீண்டும் அவரை ஜெயிலர் 2ல காட்டும் போது பயங்கர ஆக்ஷனாக மாசாக இருக்கணுன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சீன்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த படத்தில் இருக்குன்றதை சொல்கிறாங்க. இந்த ஷெடியூல்லையே ஆக்டர் மோகன்லாலும் வந்து ஜாயின் பண்ண போகிறான்ற டாக்ஸும் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக மதராசி இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃபீஸில் இப்போ வரைக்கும் 50 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திரைப்படம் 100 crore box office கிளப்குள்ளே இடம்பெற போகுது.
ஜி பிரகாஷ் ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆக்சுவலாக ராயன் படத்தில் நான் மிக முக்கியமான கேரக்டர் நடிக்க வேண்டியது எந்த கேரக்டர்னா சந்தீப் கிஷன் கேரக்டரில் நடிக்க வேண்டியது. பட் அந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு முதுகுல குத்துற கேரக்டராக இருந்தது. அதன் காரணமாக நான் அந்த கேரக்டரில் பண்ணல. அண்ட் என்னுடைய நண்பன் படத்தில் நான் டேரெக்டாக வில்லனாக கூட நடிச்சிருவேன். பட் இப்படி முதுகுல குத்துற மாதிரியான கேரக்டர்ஸ் நடிக்க மாட்டேன்ற காரணத்தினால அந்த கேரக்டரில் நான் நடிக்கலன்றதை சொல்லியிருக்காரு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வர பொங்கலுக்கு மிக முக்கியமான 3 படங்கள் வருது. ஒன்று சிவகார்த்திகேயன் நடிப்பில் பராசக்தி, ரெண்டாவது விஜயோடைய நடிப்பில் ஜனநாயகன், மூணாவது சூர்யாவோட நடிப்பில் கருப்பு. 3 படத்துக்குமான எக்ஸ்பெக்டேஷன்றது பயங்கரமாக இருக்குது. எந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் எவ்வளோ கலெக்ட் பண்ண போகுதுன்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Director and actor Selvaraghavan recent டைம்ஸில் அஃபீஷியலாக ஒரு படத்தில் நடிக்க போகிறேன்னு ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த படத்துடைய டைட்டில் மனித தெய்வ மகளாம். இந்த படத்துடைய டேரக்டர் பேர் டெனிஸ் மஞ்சுநாத். அண்ட் இந்த படத்துடைய போஸ்டரே பயங்கர ரகடாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு.